Sivakamiyin Sabatham பாகம் 4, 32ஆம் அத்தியாயம். காபாலிகையின் காதல். வானை நோக்கி கைகளை தூக்கி பல தெய்வங்களின் பேரில் ஆணையிட்டு சபதம் செய்த பிக்ஷு மறுபடியும் கீழே உட்கார்ந்து புலிகேசியின் உயிரற்ற உடலை எடுத்து தம் மடியின் மீது வைத்துக் கொண்டார். தம்பி, நீ சாகவில்லை. இத்தனை நாளும் நாம் ஓர் உயிரும் இரண்டு உடலுமாக வாழ்ந்து வந்தோம். இப்போது உயிரைப் போல் உடம்பும் ஒன்றாகிவிட்டோம். என் உயிரோடு உன் உயிர் ஒன்றாக கலந்துவிட்டது. இனிமேல் நீதான் நான், நான் தான் நீ, இரண்டு பேர் இல்லை. இவ்விதம் உருகி கனிந்த குரலில் கூறிவிட்டு புத்த பிக்ஷு தமது தேகம் முழுவதும் குலுங்கும்படியாக விம்மி விம்மி அழுதார். சுய பிரக்ஞையை அறவே இழந்து சோகக் கடலின் அடியிலே அவர் ஆழ்ந்து விட்டார் என்று தோன்றியது. இரவு விரைவாகச் சென்று கொண்டிருந்தது. சந்திரன் மேலே மேலே வந்து கொண்டிருந்தது. பாறைகள் மரங்களின் நிழல்கள் வரவர குட்டையாகிக் கொண்டு வந்தன. நெடுநேரம் பாறை மறைவில் நின்று காத்து கொண்டிருந்த கபாலிகை கடைசியில் பொறுமை இழந்தாள். மெதுவாக பாறை மறைவிலிருந்து வெளிப்பட்டு மெல்ல மெல்ல அடிமேல் அடி வைத்து நடந்து வந்தாள். பிக்ஷுவின் பின்புறத்தில் வந்து நின்று அவருடைய தோள்களை லேசாக விரல்களால் தொட்டாள். புத்த பிக்ஷு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தார். ரஞ்சனி, நீதானா என்றார். ஆம், நான் தான் என்றாள் கபாலிகை. இன்னும் நீ போகவில்லையா? போகச் சொல்லி ஆக்ஞாபித்தால் போய்விடுகிறேன். வேண்டாம், இரு. இந்த பெரிய உலகில் என் பேரில் அன்பு உடையவள் நீ ஒருத்திதான் இருக்கிறாய். என் பேரில் அன்பு கொண்டவர் ஒருவருமே இல்லை. ஆ ரஞ்சனி, ஏன் அப்படி சொல்கிறாய்? நான் ஒருவன் இல்லையா என்றார் பிக்ஷு. சற்று முன் அவருடைய குரலில் தொனித்த சோகம் எங்கேயோ போய் இப்போது அதில் கபடங்கலந்த நைச்சிய பாவம் தொனித்தது. அடிகளே, ஏன் இந்த பேதையை ஏமாற்ற பார்க்கிறீர்? இந்த கோர அவலட்சண உருவத்தின் பேரில் யாருக்கு தான் பிரியம் ஏற்படும் என்று கபாலிகை கேட்டாள். காதலுக்கு கண் இல்லை என்று நீ கேட்டதில்லையா? நீ எத்தனை குரூபியாயிருந்தாலும் என் கண்ணுக்கு நீதான் ரதி என்றார் புத்த பிக்ஷு. வஞ்சக பிக்ஷுவே, ஏன் இப்படி மனமறிந்து பொய் சொல்லுகிறீர்? என்னை இந்த அலங்கோலமாக்கியது நீர்தானே. என் பேரில் அன்பு இருந்தால் இப்படி செய்திருப்பீரா என்றாள் அந்த கோர கபாலிகை. ரஞ்சனி, இதை பற்றி எத்தனை தடவை உனக்கு சொல்லிவிட்டேன். அஜந்தா சித்திரத்தை போன்ற அற்புத அழகோடு வாதாபி அரண்மனையில் நீ இருந்தால் யாராவது ஒரு ராஜகுமாரன் உன்னை அபகரித்து கொண்டு போய்விடுவான் என்றுதானே இப்படி செய்தேன். என்னை தாங்களே அபகரித்து கொண்டு போயிருக்கலாமே, யார் வேண்டாம் என்று சொன்னது? அதையும் தான் உனக்கு 1000 தடவை சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் சொல்லுகிறேன். நான் செய்ய வேண்டிய காரியங்கள் சில இருந்தன. முக்கியமாக புத்த சங்கத்திலிருந்து விடுதலை பெற வேண்டி இருந்தது. இப்படித்தான் எத்தனையோ காலமாக சொல்லி வருகிறீர். எப்போதுதான் உமக்கு விடுதலை கிடைக்கப் போகிறது?
ரஞ்சனி, எனக்கு விடுதலை கிடைத்துவிட்டது. உன் மனோரதம் நிறைவேறுவதற்கான பெருந்தடை நீங்கிவிட்டது. உனக்கு சந்தோஷந்தானே என்று பிக்ஷு நயமாக கூறினார். சத்தியமாகச் சொல்லுகிறீரா என்று ரஞ்சனி கேட்டாள். முக்காலும் சத்தியமாகச் சொல்லுகிறேன். நான் விடுதலை கேட்கவே தேவை ஏற்படவில்லை. புத்த சங்கத்தாரே என்னை பிரஷ்டம் செய்துவிட்டார்கள். உன்னுடைய தபஸின் சக்தியினால்தான் இது நடந்திருக்க வேண்டும். கபாலிகை இன்னும் சந்தேகம் நீங்காதவளாய், ஏன் பிரஷ்டம் செய்தார்கள்? சர்வசக்தி வாய்ந்த நாகநந்தி பிக்ஷுவை புத்த சங்கத்தார் எப்படி பிரஷ்டம் செய்ய துணிந்தார்கள் என்று கேட்டாள். அது பெரிய கதை, அப்புறம் சொல்லுகிறேன். ரொம்ப முக்கியமான வேலை இப்போது நமக்கு இருக்கிறது. இதோ இந்த உடலை உடனே தகனம் செய்ய வேண்டும். யாருக்காவது தெரிந்துவிட்டால் காரியம் கெட்டுவிடும். எங்கே ரஞ்சனி, கட்டைகள் கொண்டு வந்து இங்கேயே சிதை அடுக்கு பார்க்கலாம். என்னால் அது முடியாது. ஏன் அப்படி சொல்லுகிறாய்? எனக்கு உதவி செய்ய மாட்டாயா என்றார் புத்த பிக்ஷு. புத்த சங்கத்திலிருந்து உம்மை ஏன் பிரஷ்டம் செய்தார்கள்? அதை சொன்னால் உதவி செய்வேன். சுருக்கமாகச் சொல்லுகிறேன், கேள். காஞ்சி மாமல்லன் படையெடுத்து வருகிறான் என்ற விஷயம் எனக்கு முன்னமே தெரியும். ஆனால் அதை சில காரணங்களுக்காக என் சகோதரனிடம் சொல்லாமல் ரகசியமாய் வைத்திருந்தேன். இது தெரிந்தபோது நான் சகோதர துரோகமும் தேச துரோகமும் செய்துவிட்டதாக இந்த நிர்மூடன் எண்ணினான். நான் உயிர் கொடுத்து காப்பாற்றி இவ்வளவு மேன்மை பதவிக்கு கொண்டு வந்த என் சகோதரன் என்னை பார்த்து உயிரோடு இருக்கும் வரையில் என் முகத்தில் விழிக்காதே என்று சொல்லி அனுப்பினான். அதன் பலனாகத்தான் இப்போது இங்கே அனாதை பிரேதமாக கிடக்கிறான். நீயும் நானும் இவனை எடுத்து தகனம் செய்தாக வேண்டும் என்று சொல்லி பிக்ஷு பெருமூச்சு விட்டார். மறுபடியும் கூறினார், இதெல்லாம் அஜந்தா சங்கிராமத்து புத்த பிக்ஷுகளுக்கு தெரிந்தது. இத்தனை காலமும் என்னால் கிடைத்த உதவிகளையெல்லாம் பெற்று வந்தவர்கள் நான் சக்கரவர்த்தியின் கோபத்துக்கு ஆளானேன் என்று தெரிந்ததும் உடனே என்னை சபித்து புத்த சங்கத்திலிருந்து பிரஷ்டம் செய்தார்கள். அதன் பலனை அவர்களும் அனுபவிக்க நேர்ந்தது. ரஞ்சனி, நீலகேசியை எதிர்ப்பவர்கள் யாராயிருந்தாலும் தப்பி பிழைக்க முடியாது. அவர்களுடைய கதி அதோ கதிதான். அஜந்தா பிக்ஷுக்களுக்கு அப்படி என்ன கதி நேர்ந்தது என்று கபாலிகை கேட்டாள். வேறொன்றும் இல்லை. அப்புறம் ஒரு வாரத்துக்கெல்லாம் அஜந்தா பிக்ஷுக்கள் சங்கிராமத்தை மூடிவிட்டு உயிர் தப்புவதற்கு ஓடும்படி நேர்ந்தது. நாடு நகரங்களிலெல்லாம் அஜந்தா கலை விழா, புத்த பிக்ஷுக்களின் சூழ்ச்சி, காஞ்சி மாமல்லனுக்கு ஒத்தாசையாக அவர்கள் செய்து வந்த வஞ்சகமான ஏற்பாடு என்ற வதந்தி பரவியது. வதந்திக்கு விதை போட்டவன் நான்தான். ஜனங்கள் கோபம் கொண்டு அஜந்தாவுக்கு திரண்டு போய் சங்கிராமத்தையும் அங்குள்ள சிற்ப சித்திரங்களையும் அழித்து போடுவதற்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். இது தெரிந்ததும் பிக்ஷுக்கள் அஜந்தாவுக்கு போகும் அந்தரங்க பகிரங்க வழிகள் எல்லாவற்றையும் மூடி மறைத்துவிட்டு வடக்கே ஹர்ஷனுடைய ராஜ்யத்தை நோக்கி ஓட்டம் பிடித்தார்கள். அப்புறம் அஜந்தாவுக்கு போக நானே பிரயத்தனம் செய்தேன். என்னாலேயே வழி கண்டுபிடிக்க முடியவில்லை. பிற்பாடு பார்த்து கொள்ளலாம் என்று திரும்பி வந்துவிட்டேன். நல்ல சமயத்தில்தான் வந்தேன் ரஜினி. எழுந்திரு, சீக்கிரம் நான் சொன்னபடி செய். உடனே சிதை அடுக்கு, நெருப்பு கொண்டு வா. சக்கரவர்த்தியை தகனம் செய்த பிறகு என்ன செய்யப் போகிறீர்கள்? ரஞ்சனி, சக்கரவர்த்தியின் மரணத்தை பற்றியோ தகனத்தை பற்றியோ யாரிடமும் பிரஸ்தாபிக்க கூடாது. காற்றினிடம் கூட சொல்லக்கூடாது. இதை பரம ரகசியமாக வைத்திருக்க வேண்டும், தெரியுமா? எதற்காக ரகசியம் அடிகளே? எல்லாம் அப்புறம் சொல்லுகிறேன் ரஞ்சனி. இப்போது ஒரு கணமும் வீணாக்குவதற்கு நேரமில்லை. வஞ்சக பிக்ஷுவே, நீர் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. காரணம் எனக்கே தெரியும். உனக்கு என்ன தெரியும்? இந்த பிரேதத்தை தகனம் செய்துவிட்டு ரகசிய சுரங்க வழியாக வாதாபி நகருக்குள் போகப் போகிறீர். நீர்தான் சக்கரவர்த்தி என்று சொல்லிக் கொள்ளப் போகிறீர். சளுக்க சிம்மாசனத்தில் ஏறி அந்த காஞ்சி நகரத்து மூலியை உமக்கு அருகே உட்கார்ந்து வைத்துக் கொள்ளப் போகிறீர். நாகநந்தி கோபம் கொண்டு எழுந்து, உன் வாக்குப்படியே செய்கிறேன். எப்படியாவது நீ தொலைந்து போ, இனிமேல் உன்னோடு என்று மேலும் சொல்வதற்குள் கபாலிகை அவர் காலில் விழுந்து, அடிகளே, என்னை மன்னித்து விடுங்கள், நீர் சொல்வதை கேட்கிறேன் என்றாள். உனக்குத்தான் என்னிடம் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லையே. உன்னிடம் சொல்லி என்ன பிரயோஜனம்? எனக்கு நம்பிக்கை உண்டாக்குவதற்கு ஒரு வழி இருக்கிறதே. அது என்ன? அந்த நடனப் பெண்ணை எனக்கு கொடுத்து விடுங்கள். ரஞ்சனி, இத்தனை காலம் பொறுத்தாய், இன்னும் சில நாள் பொறுத்துக்கொள். இந்த வாதாபி முற்றுகை முடியும் வரையில் பொறுத்துக்கொள். சிவகாமியை ஒரு காரியத்துக்காக காப்பாற்றி வைத்திருக்கிறேன் என்று உன்னிடம் சொல்லி வந்தேனல்லவா? அந்த காரியம் இப்போது நெருங்கி வந்துவிட்டது. மாமல்லன் மீது பழி வாங்கியதும் சிவகாமியை உனக்கு தந்துவிடுகிறேன். பிறகு இந்த நீலகேசிதான் தட்சிண தேசத்தின் சக்கரவர்த்தி, நீதான் சக்கரவர்த்தினி. சளுக்க, பல்லவ, சோழ, பாண்டிய, வேங்கி நாடுகள் எல்லாம் நம் இருவருடைய காலின் கீழே கிடக்கப் போகின்றன என்று நாகநந்தி என்கிற நீலகேசி கூறியபோது நிலாவொளியிலே அவருடைய கண்கள் தீப்பிழம்பை போல் ஒளி வீசின. கபாலிகை ஒருவாறு சமாதானம் அடைந்தவளாய் காணப்பட்டாள். நீலகேசியின் சொற்படி அவள் தன் குகைக்குச் சென்று அங்கிருந்து விறகு கட்டைகளை கொண்டு வந்து அடுக்கலானாள். அப்போது நீலகேசியின் காதில் விழாதபடி அவள் தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டாள், வஞ்சக பிக்ஷுவே, நீர் என்னை மறுபடியும் ஏமாற்ற பார்க்கிறீர். ஆனால் உம்முடைய எண்ணம் ஒரு நாளும் பலிக்கப் போவதில்லை. நீர் எவ்வளவுதான் காலில் விழுந்து கெஞ்சினாலும் தேவேந்திர பதவியை அளித்தாலும் அந்த மூளி சிவகாமி உம்மை கண்ணெடுத்தும் பார்க்க மாட்டாள். கடைசியாக என் காலிலே வந்துதான் நீர் விழுந்தாக வேண்டும். அத்தியாயம் முடிவு.